இது வேற இந்த நேரம் பட்டு போய் தொலைய மாட்டேங்குது.
என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற?
கம்பி செக் பண்ணிட்டு இருக்கனா?
யாரு கம்பி யார் செக் பண்ற? யாரு நீ?
நான் தரம் செக் பண்றேனா?
என்ன தேவை? என்ன இப்படி மூட்டை கட்டி எடுத்து போவாங்களா?
நான் டிஎம்டியா பார்த்தேனா?
மூட்டை கட்டி எடுத்து போவாங்களா?
கையெடுங்க, என்னாச்சு என்னாச்சு?
சார் பாருங்க சார், சட்டமேல கைக்கிறாரு இவரு.
யாரு இவரு? யாரு இவரு?
கையெடுங்க கையெடுங்க, நம்மள்ட்ட என்னாச்சு?
சார் கையெழுங்க சார் முதல்ல. என்ன பெரிய இட்லி கதெல்லாம் சொல்றாரு, வீடு கட்டி தர சொன்னா நம்ம இட்லி வியாபாரமா பண்ண போறோம்.
விடு, அவருக்கு தெரிஞ்ச பழமொழி சொல்றாரு.
பழமொழியா? ஏன் அது பழமொழியே இல்லடி அது.
விடு, ஏத்துக்கோ, வேற என்ன பண்றது? வீடு கட்டி முடிக்கிற
ஏத்துக்கிறேன் நான் தோசை கதை சொல்லிட்டா?
ஒன்னும் நீ சொல்ல தேவையில்ல.
இரு,
என்ன?
இது நம்ம வீட்டுக்கு கட்ட கம்பி தானே அதெல்லாம்.
ஆமா, நம்ம வீட்டு வேலை நடக்குதுன்னா நம்ம கம்மி தான்.
கம்மியா?
கம்
கம்பிடி. சரி நீ போய்கிட்டே இரு, நான் செக் பண்ணிட்டு வரேன்.
இங்க எதுக்குப்பா நிக்கிற நீ?
தரம் செக் பண்ணிட்டு வரேன்டி, டிஎம்டி பாரான்ட்டு போ.
அதெல்லாம் அவங்க செக் பண்ணி தான் வச்சிருப்பாங்க.
நீ செக், நான் இருந்தாலும் நான் ரீசெக் பண்ண போ
சீக்கிரம் வந்து சேரு.
போ சேர்றேன் போ. சேரு மோருன்ட்டு அந்த பக்கம் போகாத, அப்படியே ஆணியா கிடக்கு குத்தின்னு செப்டி கிடக்குது, இப்படி போ.
ஏன்? வா, சீக்கிரம் வா.
போய் வரேன் போ. செக்கப் பண்றதுல நம்மளே மிஞ்சுவோமா?
நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க.
தூங்குறா போல மனுஷன். ஒரு கோட்டருக்கு தூரம் போல இருக்கே. நம்ம வீட்டு பொருள் தானே, எவன் கேட்க போறான்? சைட்ல சொருவிப்பான். இது வேற இந்த நேரம் பட்டு போய் தொலைய மாட்டேங்குது.
என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன பண்ற?
கம்பி செக் பண்ணிட்டு இருக்கனா?
யாரு கம்பி யார் செக் பண்ற? யாரு நீ?
நான் தரம் செக் பண்றேனா?
என்ன தேவை? என்ன இப்படி மூட்டை கட்டி எடுத்து போவாங்களா?
நான் டிஎம்டியா பார்த்தேனா?
மூட்டை கட்டி எடுத்து போவாங்களா?
கையெடுங்க, என்னாச்சு என்னாச்சு?
சார் பாருங்க சார், சட்டமேல கைக்கிறாரு இவரு.
யார் இவரு? யாரு இவரு?
கையெடுங்க கையெடுங்க, நம்மள்ட்ட என்னாச்சு?
சார் கையெழுங்க சார் முதல்ல.
ஏன் என்னாச்சு?
சும்மா
மூட்டை என்ன கோணி கட்டுறாரு இவரு? யாரு இவரு?
ஏன் என்ன பண்றீங்க?
சார் கம்பியை செக் பண்ணியிருந்தா சார், இது டிஎம்டியா
அதுக்கு இப்படி எடுத்து போவாங்களா? கோணி கட்டி எடுத்து போவாங்களா?
லேப்ல கொடுத்து செக் பண்ணணும்ல சார்.
என்ன ரத்தம் டெஸ்ட் எடுக்கிற நீ?
பாருங்க யார் சார் இவரு? தேவையில்லாம ஓனர் டிஸ்டர்ப் என்ன என்ன
நீ ஓன எரிஞ்ச வேண்டியது எனக்கு.
இருங்க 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 இருங்க. ஏங்க ஏன் இந்த வேலை?
தரம் செக் பண்ணா கோணி கட்டி எடுத்து போற.
சார்? இந்த கம்பியெல்லாம் தரமான கம்பியா? என் வீட்டுக்கு நீங்க போடுறீங்களே, சரி இதை செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு நாலு கம்பியை கொண்டு போய் லேப்ல டெஸ்ட் பண்ணலாம்னு எடுத்து போலாம் சார். இதெல்லாம் சார் தப்பு இருக்கு. உங்க சட்டமேல கேட்கிறாரு இவரு.
நீ தெரியாது எனக்கு அவசியம் இல்லை. நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் என் கண்ட்ரோல்ல இருக்குது. நீ சொல்றது நான் தூங்கிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன பாத்துருக்கீங்க? தூங்கி தானே நீங்க
நெகல உட்காந்து தூங்கிட்டு இருக்கேன். லஞ்ச் டைம் எனக்கு. நீ இஷ்டத்து ஒரு சொல்லிட்டே வந்த நீ.
ஐயோ, உங்களை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குதே.
நான் சாப்பிட்டு தூங்க வேணாமா?
ஏப்பா ஜெயம், இங்க வாப்பா.
என்ன சார் சொல்லுங்கள் சார்.
இதுக்கு தான் இந்த கம்பியெல்லாம் இப்படி போடாதீங்கன்னு நேத்தே சொன்னனா?
ஆமாம் சார், ஆமாம் சொன்னீங்க. சரி இன்னைக்கு எடுத்து
சார்? இது இது சார் இது என் வீட்டுக்கு கட்டுற கம்பி தானே சார்?
ஏங்க உங்க வீட்டுக்கு கட்டுற கம்பி
ஒரு நாலு கம்பி நான் எடுத்தா என்ன சார் தப்பாயிட போகுது?
ஆ ஆ
சரக்கு கிடைக்கிற ஆள் கிடையாது சார் நானு. நான் டீ டோட்டலர் சார் நானு.
அப்புறம் ஏன் சார் எடுத்துகிட்டு போகிறீங்க?
டி டோட்டலர் தான்.
சார் அதான் சொல்றேன் சார், செக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் சார்.
அது முறை இந்த முறை இல்லை.
குவாலிட்டி இப்போ உங்களுக்கு வேறு
செக் பண்ண இப்படி முறை இந்த மாதிரி எடுத்து போய் செக் பண்ண மாட்டாங்க. நான் கேட்டு வாங்கிட்டு போய் செக் பண்ணுவாங்க.
வேற என்ன தலைமுறையா
இந்த மாதிரி திருட்டுத்தனமா வந்து செக் பண்ண மாட்டாங்க.
எப்பா கம்பி எடுப்பா. அவர்கிட்ட நான் ஒன்று ஒன்றையா செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன். ஐயோ
சார்? மண்ணு செக் பண்ணணும், கம்பியெல்லாம் செக் பண்ணணும், சிமெண்ட் செக் பண்ணணும் சார்.
என்ன சார் பண்ணுறது அதுக்கு?
ஏங்க இவ்வளவு நேரம் மண்ணை செக் பண்ணி எங்க அவங்க எங்க?
இதில் என்ன செக் பண்ணுறது?
இப்போ நான் தான் அனுப்பிச்சு விட்டுருக்கேன். அது அவங்க மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கல, பக்கத்துல மேய்ஞ்சிட்டு இருக்கா பாருங்க. ஏய் மேய்ஞ்சது போதும், இங்க வா, இங்க பிரச்சனை போயிட்டு இருக்கு.
மாடு அவங்களும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க.
எப்பா
பாடுறாதா என்னை திருட்டு படம் கட்டுறாங்க.
திருட்டு
ஆமாம் சார்.
போட்டிருக்கோம்ல, அதை எடுத்து
பட்டமா?
ஆமா, இவரு இவரு எல்லாம் சேர்ந்து திருட்டு பட்டம் கட்டுறாங்க. நான் கம்பி எடுத்துன்னு போயிட்டு வித்துட்டு கோட்டை வாங்க போறேன்னா இந்த இவர் தான்
யாரு யாரு திருட்டு பட்டம் கட்டுறது சார்? என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏங்க கம்பி எடுத்துட்டு போறது இப்படியே எடுத்துட்டு போவாங்க.
என்ன கம்பி என்ன வச்சிருக்கிட்டாவில
என்ன கம்பி எடுத்து பாருங்க, நீங்களே பாருங்க.
கம்பிடி.
காட்டு. என்னடா இது?
இல்ல ராஜு, தரம் செக் பண்ணலான்ட்டு.
நீ எதுக்கு செக் பண்றதெல்லாம்? ஏன் அவங்களுக்கு தெரியாதா? செக் பண்ணி தானே வீட கட்டுறாங்க.
கேளுங்க, லேபோட டீன் இவர் தான்.
என்னடா நடக்குது இங்க ரவி? ஏன் ரவி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க நீ?
நீ ஏன் காசு கொடுக்க மாட்டேன்ற?
அதுக்கு
சரி, இது நம்ம வீட்டு பொருள் தானே, நம்மளே எடுத்தா திருட்டா?
ஆ உண்மை ஏப்பா நான் சொன்னேனா
சரி, இந்த கம்பி வச்சு என்ன பண்ண
எக்ஸ்ட்ரா
நாலு அஞ்சு கம்பி
போற?
இது பண்ணுங்க சார். அப்படின்னா
எடுத்துட்டு போனோம் கோட்டர் வாங்கி அவங்க செயல்பட்டு வர மாட்டாங்கன்னு
கைலாங்கடையில போடுவேன்
ஏய் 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 ஏய், புத்தி எப்படி
சொன்னேனா?
இப்படி தான் இருப்பாங்கன்னு தெரியாதா சார் நமக்கு?
போகுது பாத்தியா உனக்கு?
ஆ இவ்வளோ நேரம் ஓனர் ஓனர்னு வேற சவுண்டாக பேசினாரு.
இப்படி இருப்பாங்கன்னு தெரியாதா?
ஏய், நம்ம வீட்டு
சார்.
என்ன சார் நீங்கள்
என்ன சார் நீங்க என்னன்னா என்ன திருடன் பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
கம்பினா நம்ம
உங்க பார்வையே சரியில்லையாலோ?
ஏய் நான்
எதுக்கு நீங்க என்ன குறு குறு குருன்னு பாக்குறீங்க
திருடன்
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
திருடுனா அப்புறம் அப்படிதான் பார்ப்பாங்க.
இப்படி எடுத்துட்டு போனா பின்ன எப்படி நினைப்பாங்க?
அப்புறம்
சார்? என் வீட்டு பொருள் எடுத்தா திருட்டா? என்ன ராதா இது?
ஏ வீடு கட்டுறதுக்கு அவங்க அளவா வாங்கி வச்சிருப்பாங்க, நீ எடுத்துட்டு போறத?
அதெல்லாம் எதுக்கு வாங்கணும்? நிறைய வாங்க வேண்டியது தானே.
அது
தேவைக்கு நான் அப்பப்ப நாலு கம்பியை போட்டு கட்டிங் போட்டு.
கூட ஒரு அஞ்சு லட்ச
சரி ரைட். அப்போ
ஏன்டா எங்க எங்க வந்தாலும் அந்த கட்டிங் அடிக்கிற
ரூபா சேர்த்து வாங்கப்பா.
சார் இப்போ எக்ஸ்ட்ரா வாங்குவோம் சார்.
புத்தி போதா பாரு.
அப்படின்னா எக்ஸ்ட்ரா வாங்கினோன்னா சார்
ஆ
சார் சார் எக்ஸ்ட்ரா வாங்குறப்போ வாட்டர் பாட்டில் எக்ஸ்ட்ரா வாங்குங்க, ஏன்னா பத்த மாட்டேங்குது சில டைம்ல.
நாலு நாள் எடுத்துகிட்டு போ. ஆ சரி ரைட்.
நீ மானம் உள்ளவன், நான் மானம் இல்லாதவன். குடுக்காச.
ரவி
ஆ சரி
ஆமா,
மானத்தை வாங்காத ரவி.
சார் வாங்கி
என்னடி இவர் தான் சொன்னாரு எக்ஸ்ட்ரா வாங்குறேன்ட்டு.
என்னப்பா எக்ஸ்ட்ரா வாங்க போறீங்க எல்லாமே?
கம்பி இப்போ நான்
கம்பியா?
இப்படி எடுத்துட்டு போனால் ரெண்டு டன் கம்பி எக்ஸ்ட்ரா வாங்கணும் மேடம், ஒரு நாலு லட்ச ரூபா
போகிறோன்னா என்ன பண்ண முடியுது? ஆ
சார் நான் என்ன எடுத்துட்டு போன எடுத்துட்டு போன்னு சொல்றீங்க?
கூட வாங்கிடுவோம் மேடம்.
நாங்க என்ன திருட்டு எங்களை பார்த்தா திருடமா தெரியுதா உங்களுக்கு?
கேளு ராதா, நல்லா கேளு
இப்போ என்ன எடுத்துட்டு போனா அவர் தான் சொன்னாங்க நான் கோட்டர் அடிக்க தான் வாங்கினேன்ட்டு. அப்புறம் உங்களுக்கு தெரியலையா அது?
கேளு ராதா. சார் சும்மா கோட்டுரு கோட்டுருன்னு சொல்லாதீங்க சார்.
ஆ ஆ
அந்த மாதிரி ஆள்லாம் நான் கிடையாது. நான்லாம் ஜென்டில்மேன்,
நானு எஜுகேட்டட் ஃபேமிலி.
ஆ
நான் உன்னை அப்பயே என் கூட வான்னு தானே சொன்னேன்.
பக்கா டீ டோட்டலர் நான்.
உன்னை அப்பயே என் கூட வா தானே சொன்னேன். எதுக்கு இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்க?
ஓஹோ, கூட சேர்ந்துட்டியா? சட்டம் மேல கை வைக்கிறியா நீ?
அசிங்கமா இருக்குடா.
கூப்பிட்டா
யாரு கூட போற?
யாரையும் ஒருத்தர் கூப்பிடுவேன் பைக்ல, ஓலாவை கூப்பிடுவேன், இல்ல ஊபரை கூப்பிடுவேன்.
யாரும் வரமாட்டாங்க.
வீட்டுக்கு போனோம்ல, அதுக்கு தான்
இப்ப நீ வீட்டுக்கு வர போறியா இல்லையா?
வர. சரி, எதுக்கு இவ்வளவு தூரம் ஆயிடுச்சு? இந்தாங்க
தயவு செய்து என்ன பண்ண
ம்
இந்தாங்க
பார்த்தீங்களா, எங்கெல்லாம் சொல்லி பாத்தியா
ரவி
ஆ இப்படிலாம் சொல்லி
இந்தாங்க, இது நீயே வச்சுங்க.
என்ன பழ
பாத்தியா
சார் நீங்கள் சொன்னது கரெக்டு தான் சார்.
இதை போட்டா அஞ்சு ரூபா வராது.
கரெக்டு தான் கரெக்டு தான்.
சொன்னேனா, ஃபோன் பண்ணி சொன்னேனா?
என்ன பழக்கம்டா இது?
ஆ
இதெல்லாம் மனுஷனா நீ?
என்னை இப்படி மாத்தினதே நீ தான்.
என்னத்தை மாத்திட்டாங்க உன்னைய?
ஒரு இருநூறு ரூபா கிட்ட குடுக்குறியா?
அப்பா சாப்
திருட்டு கோட்டா.
ம் சொல்லுங்கள் சார்.
அவங்க அப்படிதான் அடிச்சுட்டே இருப்பாங்க.
நம்ம கிளம்புவோமா?
நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
சரி ரைட்.
அப்பா நீங்க வாப்பா. தம்பி சாப்பிட்டியா? வாங்க வா.
சார் என்ன நினைப்பாரு?
சாப்பிட்டியா? சாப்பிடணும் சார். ஆ நீ சாப்பிட்றியோ இல்லையோ,
சாப்பிடணும் சார்.
சாப்பிடுமா பிரதர்? நானும் வரட்டுங்களா?
ஏற்கனவே ஒருத்தரை உட்கார வச்சுட்டேன், அவர் நல்லா
நம்ம சேர்ந்து சாப்பிடலாமா?
ஏய் எங்க வந்து நீ தயவு செஞ்சு கிளம்பா.
தூங்கிட்டாரு. நீ வா உட்காரு, வா உட்காரு.
வந்து இருக்கிற மானசி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு விட மாட்டேன் நீ.
முடிச்சிட்டு தயவு செய்து ஆளுங்கெல்லாம் இப்ப சாப்பாடு முடிஞ்சோடனே நேரம் எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டு பூட்ட சொல்லுப்பா, சரியா?
ம் சொல்லுங்கள் சார். சரி ரைட்டு. அங்கே அங்கே வச்சுருவோம் சார் எல்லாத்தையும்.
இப்ப எதுக்காக நீங்க இதெல்லாத்தையும் உள்ள வச்சு பூட்டுறீங்க?
ஆமாம் டெய்லி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்
எதுக்காக பூட்டுறீங்க
நாங்கள் நாலு நாளாக தூக்கிட்டு போனால் நாங்கள் என்னங்க பண்ணுறது?
நாங்கள்?
சார்? இதே என்ன இது அநியாயமா இருக்கு.
ம் என்ன அநியாயம்?
நீ பண்ணதுனால
இப்ப நீங்க எனக்கு பயந்துட்டு தான் எல்லாத்தையும் உள்ள போட சொல்றீங்களா?
யார
ஐயோ உங்களை மாதிரி பல களவாணி பயில சுத்துறானுவோ.
சார் நீங்க பாருங்க, களவாணி பண்ண சொல்லாதீங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ ஐயோ நான்
பாத்தியா ராதா,
எல்லாம் உன்னால
இவரை சொல்லலை,
நான் களவாணியா ராதா?
நீ பண்ற இதுக்கு எல்லாரும் எப்படி சொல்லுவாங்க?
எப்படி சொன்னார் பாரு. சரி, இஆர் பில்டர்ஸ்ல நம்ம கொடுத்தா சார் தேவையில்ல சார், எனக்கு களவாணி சொல்லிட்டீங்கல்ல, விடுங்க சார், நான் களவாணியே இருந்துட்டு போறேன் சார், விடுங்க, போட்டு விடுங்க.
உங்களை சொல்லல, நம்மளாம் அப்படியே பழைய பேசுறேன்.
இந்தாங்க ஒரு நாலு கம்மி மட்டும் கொடுங்க, போற வழியில போட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டு போறேன், கொடுங்க.
இப்போ கூட உனக்கு புத்தி போதா பாத்தியா?
ஆவா அப்பா, நீ முதல்ல ஆளை வச்சு எடுத்து வைப்பா, கிளம்புறேன் நானு.
ஏன் தான் இப்படி பண்ணி தயவுசெய்து கிளம்பு நீ போ. சார் வரேன் சார்.